காரிருளில் நடக்கையிலே தீபமாக வழி நடத்தும். திரு கரத்தால் தாங்கி என்னை திரு சித்தம் போல் நடத்திடுமே. குயவன் கையில் களிமண் நான் அனுதினமே வணைந்திடுமே. குயவன் கையில் களிமண் நான் அனுதினமே வணைந்திடுமே. நன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த வேளைக்காக நன்றிப்பா. ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் தகப்பனே, ஸ்தோத்திரம் தகப்பனே. இந்த வேளையிலையும் பேசுங்க நல்ல பிதாவின் ஆவியானவர் சொன்னீர் தகப்பனே, ஆவியானவர் எங்களோடு பேசுவீராக. வாயோடு நீர் பேசும் ஆண்டவரே, உம்முடைய பலக்கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். வேதத்தை மறைபொருளை வெளிப்படுத்தும் கர்த்தருடைய ஆவியானுடைய ஆளுகைக்குள்ள ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் ஸ்தோத்திரம். நாளிலே தேவனுடைய வார்த்தையை கொடுக்கும்படியாக கர்த்தர் எனக்கு தேவனுக்காக தேவனுக்கு நான் நன்றி சொல்கிறேன். இந்த நாளிலே அப்போஸ்தலர் ஒன்றாம் அதிகாரம் ஏழு எட்டாம் வசனத்தில் பார்க்க பார்த்தோமானால், பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பெலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள் என்று ஆண்டவர் வேதம் கூறுகிறது. பரிசுத்த ஆவி நம்மளுக்கு வரும்போது எல்லா இடத்துலையும் அவங்க நினச்சி நம்ம சாட்சியாக இருப்போம்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு. ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நீங்கள் நாட்களில் பரிசுத்த ஆவியானவர் பெற்றுக்கொள்ள வேண்டியது முக்கிய அவசியம். எபேசியர் நாலாம் அதிகாரம் முப்பதாம் வசனத்தில் என்ன போட்டிருக்குன்னு கேட்டிங்கன்னா, மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாக கொடுக்கப்பட்ட பரிசுத்த ஆவியானவர் பெற்றுக்கொள்ளணும்னு சொல்லியிருக்குது. அவரை துக்கப்படுத்தாதீங்கன்னு சொல்லி போட்டிருக்கிறார் இந்த வசனம். அதனால் மீட்கப்படும் நாளுக்கு நம்ம பரலோக ராஜ்யத்துக்கு போகணும்னா நம்மளுக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் என்ன செஞ்சிருக்கணும், நிரம்பி இருக்கணும். நம்மள்ட்ட கர்த்தருடைய ஆவியானவர் இருக்கணும். ஆவியானவர் இருந்தால் தான் நம்ம போக முடியும். அவர் ஆவியானவர் நம்மகிட்ட இல்லைன்னா போக முடியாது. அதனால் தேவனுடைய அன்பு எல்லாத்துலேயும் இருக்கும். ஆனால் பரிசுத்த ஆவியானவர் நம்ம பெற்றுக்கொள்ளணும். பரிசுத்த ஆவியானவர் பெற்றுக்கொள்ள தான் நம்ம எல்லாத்துலேயும் ஜெயத்தை எடுக்க முடியும் தேவனுடைய பிள்ளைகளே. அது வந்து பரிசுத்த ஆவியானவர் பெற்றுக்கொள்றதுக்கு எப்படின்னு கேட்டீங்கன்னா, காத்திருக்கணும். தேவ சமூகத்தில் காத்திருக்கணும். காத்திருந்தால் தான் வசனம் அஞ்சாம் அதி ஒன்றாம் அதிகாரம் அஞ்சாம் வசனத்தில் போட்டிருக்குது. ஆகையால் நீங்கள் எருசலேமை விட்டு போகாமல் என்னிடத்தில் கேள்விப்பட்ட பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேற காத்திருங்கள் என்று கட்டளையிட்டார். இப்போ பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேற வேண்டும் என்று என்ன செய்றார்? கா கட்டளையிடுகிறார். காத்திருக்கணுமா? தேவனுடைய பிள்ளைகள் காத்திருந்தால் தான் அந்த தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். நம்ம வந்து டக்குன்னு கேட்டு டக்குன்னு வாங்குற ப-, ப-, பணது கிடையாது. ஆண்டவர் கிருபையாக நமக்கு தர்றது, அவர் ஈவாக தர்றது ஆசீர்வாதம். ஆனால் தேவனுடைய பிள்ளைகளாகி நீங்கள் ஜெபத்தில் நீங்கள் கேட்கணும். ஜெபத்தில் இருக்கும்போது தனித்திருந்து நீங்கள் ஜெபிக்கும்போது ஆண்டவரை பரிசுத்த ஆவியானவர் மேலே ஊற்றும் ஆண்டவரேன்னு சொன்னால் ஆண்டவர் ஊற்றுவார். கேட்டோன்னு கிடைக்காது. எத்தனையோ பேர் எவ்வளோ எத்தனையோ வருஷம் காத்திருந்தான் பரிசுத்த ஆவியானவர் பெற்றுக்கொண்டிருக்காங்க. எல்லாம் ரொம்ப க ஆவியானவர்கிட்ட இங்கே வந்து கெஞ்சி கேட்கணும், ஆண்டவரே என்னை நிரப்பும் நிரப்பும், இப்படி ஆவியினால் நிரப்பும்னு சொல்லி காத்திருக்கும் போது ஆண்டவர் ஆவியை அவருடைய ஆவியை ஊற்றுவார் நம்ம மேலே. அப்போ தான் பெற்றுக்கொள்ள முடியும். எல்லாத்துக்கும் இந்த எல்லாத்துக்கும் எல்லாரும் எல்லாத்துக்கும் அவர் கொடுக்குறாரு. கடைசி காலத்தில் மாம்சமான யாவர் மேலேயும் என்னை ஆவியை ஊற்றுவேன் என்று சொல்லியிருக்கிறாரு. நான் பரிசுத்த ஆவியினை பெற்றுக்கொள்ள வேண்டுமானாலும் நம்ம காத்திருக்கணும். நம்ம சில ரொம்ப நாள் காத்திருக்க வேண்டியிருக்கும். சிலவங்க சிலவங்க உடனே வாங்கிடுவாங்க, சிலவங்க ஒரு நாள் கூட க அன்றைக்கி ஜெபத்துலேயும் வாங்கிடுவாங்க. அந்த வாஞ்ச தாகத்தை பொறுத்து இருக்குது. நான் தேவனுடைய பிள்ளைகளை நீங்கள் என்ன செய்யணும், பரிசுத்த ஆவியினர் நீங்கள் கண்டிப்பாக என்ன செஞ்சுக்கணும், பெற்றுக்கொள்ளணும். பரிசுத்த ஆவியினர் பெற்றுக்கொண்டால் தான் நம்ம என்ன செய்ய முடியும், பரலோக ராஜ்யத்துக்குள்ளே போக முடியும். அது மாத்திரம் இல்லை, பரிசுத்த ஆவியினர் பெற்றுக்கொண்டோம்னா நமக்கு அந்த புதிய பலன் கிடைக்காது. அது மாத்திரம் இல்லை, பரிசுத்த ஆவியினர் பெற்றுக்கொண்டால் தான் அந்த தைரியம் வரும். தேவனுடைய அன்பு அளவில்லாமல் நம்மளை நிரப்பப்படும். அன்றைக்கி வந்து பேதுரு பாருங்க, ஆண்டவரோட கூட இருந்துற இருந்தாங்க, ஆண்டவரோடு ஊழியத்தெல்லாம் செஞ்சாங்க. செய்துக்கிட்டு இருக்கும்போது கடைசியில் ஆண்டவர் சிலுவையில் எடுத்துக்கொள்ளப்பட்ட பிறகு பேதுரு வந்து பின்மாற்றத்துக்குள்ளே போயிட்டான். பின்மாற்றத்தில் போய் மீன் பிடிக்க போயிட்டார். யோவான் இருபத்தி ஒன்றாம் அதிகாரத்தில் மீன் பிடிக்க சீசர்கள்லாம் கூட்டிகிட்டு மீன் பிடிக்க போய் அந்த அங்கே போய் என்ன செஞ்சிட்டார், மீன் பிடிச்சிக்கிட்டு இருந்தார். ராம் முழுதும் வலையை போடுறாங்க, அவருக்கு மீன் கிடைக்கல. யோவானில் இருபத்தி ஒன்றாம் அதிகாரத்தில் நீங்கள் வாசித்தீங்கன்னா அவர் வாங்க நான் மீன் பிடிக்க போகிறேன் அப்படிங்கிறாரு. ஆண்டவர் கூட வலையை போட்டுட்டு வந்த ஒரு பேதுரு தான். நான் மீன் நான் வாங்க என் பின்ன வாங்க, நான் உங்களுக்கு வந்து மீன் பிடிக்கிறவங்கள மனுஷரை பிடிக்கிறவங்க மாற்றுவேன் அப்படின்னு ஆண்டவர் கூட்டிகிட்டு போனார். கூட்டிகிட்டு போகும்போது பின்னால் போனாங்க. ஆண்டு இருக்கிற வரைக்கும் அவர் கூட நல்லா ஜாலியாக இருந்தாங்க இருந்தாங்க. அவர் நல்ல எந்த வயிற்று சாப்பாடுக்கு எந்த குறையில்லாமல் சாப்பாடெல்லாம் கொடுத்தாங்க. நல்லா போகிற இடத்துல பூரா அற்புதம் அடே அடையாளம் நடந்துச்சு. அவங்க சந்தோஷமாக ஏசப்பா பின்னால் ஓடிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் ஒரு காலம் வரும்போது ஏசப்பா வந்து பரலோக ராஜ்யத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்ட பிறகு இவங்களுக்கு இவங்க என்ன செய்ய ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, சிலுவைக்கு ஆண்டு போன பிறகு இவங்க என்ன செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க, ஆண்டவரை விட்டு விலகிட்டாங்க. விலகி வருமானத்தை தேட போனாங்க. வருமானத்தை தேட போய் ராமுழுதும் வலையை போடுறாங்க. ராமுழுதும் ஒரு மீன் மீனே அவங்களுக்கு கிடைக்கல. அப்புறம் ஆண்டு இயேசு கிறிஸ்துவே அந்த இடத்துக்கு வந்துட்டார், உயிர் தெழுந்து வந்துட்டார். வந்து பிள்ளைகளே அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாரு. சாப்பிட்றதுக்கு ஏதாவது இருக்குதான்னு கேட்காரு. ஆனால் வந்து ஒன்றுமே இல்லை ஆண்டவரே, நாங்கள் வந்து ரா முழுவதும் மீன் போ வலையை போட்டோம், மீனே கிடைக்கல அப்படின்னாங்க. அதில் ஒருத்தர் சொல்கிறாரு, இது இயேசுல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி வந்து திருப்பி இயேசுப்பட்ட வராங்க. அவர் நூற்றி ஐம்பத்தி மூணு மீன் பிடிச்சி சுட்டு நல்லா நீட்டாக மக்களுக்கு வச்சுருந்தார். நல்லா சாப்பிட்டாங்க. அப்படி சாப்பிட்டுட்டு அன்றைக்கி இருந்தாங்க. அப்போ கூட அவங்க பின்மாற்றத்தில் போயிட்டாங்க. ஆனால் வந்து ஏசப்பா எடுத்துக்கொள்ளப்பட்ட பிறகு அவங்க எல்லோரும் என்ன செஞ்சாங்க, தேவனுடைய இதில் காத்திருந்தாங்கன்னு சொல்லி வேதத்தில் பார்க்குறோம். அவங்க வந்து அங்கே பரிசுத்தாவை காத்திருக்கும் போது பரிசுத்தாவியை பெற்றுக்கொள்கிறாங்க. அது மாத்திரம் இல்லை, எல்லாரும் ஒருமனப்பட்டவர்கள் என்ன செஞ்சாங்களாம், அங்கே பதினாலாம் வசனம் ஒன்று பதினாலில் போட்டிருக்கு. அங்கே இவர்கள் எல்லாரும் ஸ்திரீகளோடும் இயேசுவின் தாயாகிய மரியாளோடும் அவங்களுடைய சகோதரர்கள் கூட ஒருமனப்பட்டு ஜெபத்திலும் வேண்டுதலிலும் என்ன செஞ்சாங்கன்னா தரித்திருந்தார்கள்னு சொல்லி பதினாலாம் வசனத்தில் போட்டிருக்கு. பதிமூணாம் வசனத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, அவர்கள் அங்கே வந்தபோது மேல் வீட்டில் ஏறினார்கள். அதில் பேதுருவும் யாக்கோப்பும் யோவானும் அந்திரேயாவும் பிலிப்பும் தோமாவும் பர்தே அஹ், பர்த்தலோமேயும் அஹ், மத்தேயும் அல்பேயுவின் குமாரனாகிய யாக்கோப்பும் செலோத்தே எண்ணப்பட்ட பட்ட சீமோனும் யாக்கோப்பின் சகோதரனாகிய யூதாவும் தங்கியிருந்தாங்க. எல்லாரும் நூற்றி இருபது பேர் தங்கியிருந்திருக்காங்க. அங்கே மேலே மாடியில் தங்கியிருந்து பரிசுத்தாவியினர் பெற்றுக்கொள்றதுக்கு ஆண்டவர்கிட்ட தாகத்தோடு கேட்டுக்கிட்டே இருந்திருக்காங்க. எல்லாரும் கூட்டியிருக்காங்க. ஒருமனப்பட்டவங்களா ஜெபத்தில் என்ன செஞ்சாங்க, தரித்திருந்தாங்கன்னு வேதத்தில் பார்க்குறோம். அந்த பதினாலாம் வசனத்து கடைசியில் பார்த்தீங்கன்னா அவங்க என்ன செஞ்சாங்க, அவருடைய சகோதரனோடு கூட ஒருமனப்பட்டு ஜெபத்திலும் வேண்டுதலிலும் தரித்திருந்தார்கள். அப்போ நம்ம வந்து எந்த ஒரு காரியத்துக்குமே என்ன செய்யணும், தேவனுடைய சமூகத்தில் காத்திருக்கணும், அவர் சமூகத்தை தரித்திருக்கணும். நம்ம நம்ம எவ்வளோ நேரம் ஆனாலும் அவர் சமூகத்தில் என்ன செய்யணும், உட்கார்ந்துருக்கணும். அதுதான் ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை. அப்படி உட்கார்ந்துருக்கும் போது தான் ஆவியனோடு நம்ம சஞ்சரிக்க முடியும். அந்த ஏனோக்கு வந்து தே ஏசப்பாவோடு என்ன செஞ்சாங்க, ஆண்டவரோடு சஞ்சரித்து கொண்டு இருந்தார். அப்பொழுது எடுத்துக்கொள்ளப்பட்டாருன்னு சொல்லி போட்டிருக்கோம். அப்போ அவங்களுக்கு குடும்பம்லாம் இருந்துச்சு. ஆனாலும் ஆண்டுடைய அவர் வந்து ஆண்டவரோடு சஞ்சரிக்கிற ஒரு குணபாவம் என்ன செஞ்சு இருந்துச்சு. அதனால் தேவனுடைய பிள்ளைகளை நீங்களும் அதிகமாக தேவ சமூகத்தை தேடுங்க. ஆண்டவரோடு நீங்கள் என்ன செஞ்சு பண்ணுங்க. அப்போ தான் இந்த உலகத்தில் தப்பிச்சு பரலோகத்துக்கு போக முடியும். இல்லை இந்த உலகத்தில் பிசாசு விட மாட்டான். அவன் சாத்தான் சாத்தான் வந்து யாரை வஞ்சிக்கிறான், யா- என்ன செய்யலான்னு தான் அலைவான். பிசாசின் கிரியை அழிக்க தான் தேவகுமாரர் வெளிப்பட்டார். பிசாசுக்கெல்லாம் தலைவன் த- சாத்தான். அந்த சாத்தான் என்ன மக்களை அன்னைக்கு வஞ்சித்து கொண்டு இருக்கிறான். அவங்களுடைய இருதயத்தெல்லாம் கடினப்பட்டு வச்சிருக்கிறான், கட்டி போட்டிருக்கிறான். அவங்களுடைய மனக்கண்களை குருடாக்கி போட்டுட்டான். அவங்க வந்து எவ்வளோதான் சத்திய சத்தியத்தை கேட்டுருந்தாலும் அவங்க மனம் திரும்புறதுக்கு வாய்ப்பு இல்லாத மாதிரி இருக்குது. ஆனாலும் தேவன் ஆனால் நம்ம காத்திருக்கும் போது அவங்க கண்டிப்பாக அதுலேருந்து விடுதலை பெற முடியும். தேவ சமூகத்தில் காத்திருக்கணும். கண்ணீர் வடித்து தேவ சமூகத்தை தரித்திருக்கும் போது, ஜபத்திலையும் வேண்டுதலையும் தரித்திருக்கும் போது எப்பேற்பட்ட பிசாசின் கட்டில் இருக்கிறவங்களையும் ஆண்டவர் விடுதலை பண்ண முடியும். அதான் இந்த ஜாதி பிசாசு உபவாசத்தினாலும் அல்லாமல் ஜபத்திலையும் உபவாசத்திலையும் இருந்தால் தான் அப்படி ப- நினச்ச முடியும். அதுலேருந்து அந்த அந்த பிசாசு வெளியே ஓடுவான். அதனால் நீங்கள் தேவனுடைய பிள்ளைகளாக நீங்கள் எப்பேற்பட்ட மனிதர்களாக இருந்தாலும் நீங்கள் வந்து உபவாசம் போட்டு நல்லா ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் சமூகத்தை தரித்திருங்க. ஆண்டவர் இந்த பரிசுத்தாவியனை நான் பெற்றுக்கொள்ளணும் ஆண்டவரேன்னு சொல்லி நீங்கள் கேட்டு பரிசுத்தாவியனை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்க. அது மாத்திரம் இல்லை, இந்த நாளில் வந்து அவங்க அப்படி போனாங்க. ஒரு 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 காலகட்டம் வரும்போது அந்த பேதுருவே ஆண்டவரோடு போய் என்ன செய்ய சஞ்சரிக்கிற ஆரம்பிக்கிறாரு. ரெண்டாம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே அவ்வளோ பேர் பெந்தெகோஸ்தே நாள் வரும்போது வந்தபோது அவர்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டு ஒரு இடத்தில் வந்தாங்க. அங்கே வந்து அந்த ஒரு இடத்துல வரும்போது அங்கே பரிசுத்தாவியினர் என்ன செஞ்சாங்க, பெ பெற்றுக்கொண்டாங்க. பரிசுத்தாவியினர் பெற்றுக்கொண்டதுனால பல பல வரங்கள், வா- வா- வார்த்தைகள், ஆ, த- அந்நிய பாஷ வரங்கள் பெற்றுக்கொண்டாங்க. அங்கே அவங்க அப்போ ஒருமனப்பட்டவங்க ஜெபத்தில் இருக்கும்போது அந்த ஆவியை நிரம்புனா தான் தேவனுடைய வார்த்தைகள் நமக்குள்ள ஆவியானவர் தர ஆரம்பிப்பார். நம்மகிட்ட ஒரு வாஞ்சை இருக்கணும். அந்த வாஞ்சையும் தாகமும் இருந்தால் கண்டிப்பாக பரிசுத்தாவியானவரை பெற்றுக்கொள்றதுக்கு ஆண்டவர் நமக்கு இறங்குவார். நம்மளுடைய இருதயத்தை பார்த்தா அவர் ஊற்றுவார். அதனால எனக்கு அந்த பரிசுத்தாவியானவர் தாரும் ஆண்டவரே, என்னை நிரப்பும் ஆண்டவரே, என்னை நிரப்பும் ஆண்டவரே, என்னை நிரப்பும் ஆண்டவரே. என்னை கண்களை மூடி தேவ சமூகத்துல உங்கள் இருதயத்தை ஊற்றணும். நீங்கள் கண்ணீர் வடிக்கணும். ஆண்டு ச- ஆண்டவருடைய ராஜ்யம் வந்து லேசுல கிடையாது, எல்லாத்துக்கும் கொடுக்கப்படலை. தேவசமத்து காத்திருக்கிற பிள்ளை கண்டிப்பாக பெற்றுக்கொள்வாங்க. தேவசமத்தை காத்திருந்து என்ன செய்யணும்? பெற்றுக்கொள்ளணும். அப்படிதான் ரெண்டாம் அதிகாரத்தில் எல்லாரும் காத்திருக்கிறாங்க. வானத்திலிருந்து அஞ்சாம் வசனம், ரெண்டாம் அதிகாரம் அஞ்சாம் வசனம், வானத்தின் கீழே இருக்கிற சகல தேசங்களிலிருந்து வந்த தேசாதிபதிகள் அப்பொழுது எருசலேமில் வாசம் பண்ணார்கள். அந்த அந்த சத்தம் உண்டான போது திரளான ஜனங்கள் கூடி வந்து தங்கள் பாஷையிலே அவர்கள் பேசுகிறதை அவரவர்கள் கேட்டபடினால் கலக்கமடைந்தார்கள். பாஷை பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆண்டவர் அந்நிய பாஷை வரங்களை கொடுத்தாரு. பல பல பாஷைகளை பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அப்படிப்பட்ட பாஷைகள் என்ன செய்யணும்னா ஆவியானவர் தான் நமக்கு தருவார். பேசுறதுக்கு இன்னும் ஆவிக்குரிய வாழ்க்கையில் என்ன செய்யணும்? இன்னும் வளரணும். கொடுக்கப்பட்ட வரங்களை அனல் மூட்டி எழுப்புன்னு ஆண்டு பவுல் சொல்லியிருக்கிறார். உனக்கு கொடுக்கப்பட்ட வரத்தை நீ அனல் மூட்டி எழுப்புன்றிருக்கார். அப்போ நமக்கு ஆண்டவர் தந்திருக்க வரத்தை நம்ம அனல் மூட்டி எழுப்பணும். ஆண்டு ஆண்டவர் தேவ சமூகத்தில் இருந்து ஆண்டவர்கிட்ட ஸ்தோத்திரம் சொல்லி ஜெபம் பண்ணி, ஆண்டவரே என்னை நிரப்பும், என்னை நிரப்பும், என்னை நிரப்பும், என்னை நிரப்பும்னு பெற்றுக்கொள்ளுங்க. அப்படி பெற்றுக்கொள்வது தான் பெரிய விசேஷமான ஆசீர்வாதம். இன்றைக்கி நிறைய ஊழியக்காரங்க அப்படி தான் ஆவியானவற்ற சமூகத்தில் விழுந்து கிடக்குறாங்க. தினகரையெல்லாம் பகலும் ராத்திரி பகலும் முழங்காலே நிற்பாங்களாம். அப்படியே ஜெபம் பண்ணிக்கிட்டே அழுது ஜெபம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்படிப்பட்ட பாக்கியத்தை அவங்க பெற்றிருந்தாங்க. இன்றைக்கி யாராக இருந்தாலும் பெரிய பெரிய ஊழியக்காரங்களாக இருந்தாலும் எந்த ஊழியக்காரங்கனாலும் தெய்வ சமூகத்தில் கதவை பூட்டிட்டு போய் உள்ளே இருந்துருவாங்க. அவங்க பாட்டுக்கு என்ன செஞ்சாங்க இருப்பாங்க உள்ள, அவங்க பாட்டு ஜெபம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. பழைய சோறு கூட பாருங்க, அங்கே வந்து அவங்க அவர் வந்து எப்பவும் ஜெபத்தில் ரொம்ப இருப்பாராம், ரொம்ப அதிகமாக ஜெபத்தில் உட்காந்து இருப்பாராம். அப்படி இருக்கும்போது திடீர்னு ஒரு நாள் எழுந்து அவங்க மகன் என்ன செஞ்சுட்டான், சின்ன பையன் நான் இறந்துட்டான். இறந்த உடனே அவருக்கு வந்து அதை தாங்கி கூட சக்தி இல்லை. அப்போ எனக்கு வந்து என் பிள்ளை எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி அவர் அழ ஆரம்பிச்சிட்டாரு. அழ ஆரம்பிச்சிட்ட உடனே கதவை பூட்டி வெளியே வரவே மாட்டேன்ட்டாராம். அதனால ஆண்டவர் சொல்லிட்டாராம், போ, உங்க அங்கே அடக்கம் பண்ணவே விட விட மாட்டேன்ட்டாங்களாம். போ, உங்கள் அப்பா ரொம்ப அழுகுறான், நீ போ அப்படின்னு சொல்லி அனுப்பினோடனே அந்த பையன் வந்துட்டாங்க, உயிரோடு எழும்பிட்டான் அந்த இடத்துலேருந்து. அப்போங்கும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அவங்க வந்துட்டாங்க, எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. ஆனால் அந்த பையன்கிட்ட சந்தோஷம் இல்லை. நான் ஏசப்பா கூட நான் எவ்வளோ அழகாக சிரித்து பேசி விளையாண்டுட்டு இருந்தேன், என்னை எதுக்கு நீங்கள் கூப்பிட்டீங்க? ஏசப்பா வந்து நீ போ, உங்கள் அப்பா ரொம்ப அங்கே அழுகுறான் போ அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டாங்க. நீ எனக்கு அங்கேருந்து வரவே முடியல, இப்போ நீ அங்கே அனுப்புங்க, நான் அங்கே ஏசப்பாட்டே போய் இருக்க போகிறேன்னு சொல்லி அவன் அப்படி கேட்டானாம். அதனால் தேவனுடைய பிள்ளைகளாகிய நீங்கள் வந்து பரிசுத்தாவியினர் நினச்சி இன்னும் பெற்றுக்கொள்ளணும். அதனால் அவர் நீங்கள் அவங்க பையன் பேர் அவங்க அப்படி தான் இருந்தான்னு நினைக்கிறேன். அவங்க பேர் எனக்கு தெரியல. அவர் பரிசுத்தாவியினர் நம்ம பெற்றுக்கொள்ளும் போது தான் தேவ சமூகத்தில் கதவை பூட்டிட்டு நினச்ச முடியும் இருக்க முடியும். நம்ம ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அந்த வாஞ்சை நமக்கு வேணும். ஆண்டவரே என்னை நிரப்புங்க, ஆண்டவரே என்னை நிரப்புங்க, ஆண்டவரே என்னை நிரப்புங்க ஆண்டவரேன்னு சொல்லி பரிசுத்தாவியினர் பெற்றுக்கொள்ளுங்க. இந்த உலகத்தில் வந்து எல்லாத்துக்கும் பரிசுத்தாவியினர் வேணும், சபையில் ஊற்றப்படணும். அதனால் இந்த எல்லா திருச்சபைகளையும் எல்லா சபைகளையும் பரிசுத்தாவியினர் அவங்க பெற்றுக்கொள்ளணும், ஆவியில் அவங்க நிரப்பப்படணும். அதனால் தேவனுடைய பிள்ளைகளாகி நீங்கள் எப்பொழுதும் நீங்கள் என்ன விழித்து விழித்திருக்க வேண்டிய பிள்ளைகளாக இருக்கணும். அப்படி விழித்திருக்க வேண்டுமானால் நம்ம பரிசுத்தாவினர் பெற்றுக்கொள்ளணும். அதனால் தேவனுடைய பிள்ளைகளாகி நீங்கள் பரிசுத்தாவினருக்கு இடம் கொடுங்க. பரிசுத்தாவினருக்கு பெரிய பெரிய ஊழியக்காரங்க தேவ சமுத்திரம் விழுகிறது பரிசுத்தாவினர் பெற்றுக்கொண்டாங்க. அப்படி பரிசுத்தாவினர் பெற்றுக்கொண்டால் தான் நம்ம பிசாசு பிடியிலிருந்து விடுதலையாக முடியும். அப்போ தான் பிசாசு ஓடுவான். எங்கள்கிட்ட கர்த்தருடைய ஆவியானவர் இருக்கிற விசேஷ ஆவி எங்களுக்குள்ளே இருக்குது. ஆவியானவர் நம்மளுக்கு நம்மளை என்ன செஞ்சுவார்? நம்மளும் ஆளுகை செய்வார். ஆளுகை செய்ய அனுதினமும் ஆவியானவர்களை நிரப்பப்பட்டிருக்கும் போது பிசாசு ஓடிடுவான். ஆனால் தேவனுடைய பிள்ளைகளாகி நீங்கள் ஆண்டவர்கிட்ட என்ன செய்யுங்க? காத்துருங்க. அவங்க அப்படி இருக்கும்போது கூட பாருங்கள், இந்த ஒரு அதிகாரத்தில் மூணாம் அதிகாரத்தில் போட்டிருக்கோம், என் ஜீவாதிபதியை நீங்கள் என்ன செஞ்சீங்க, கொலை செய்தீங்க அப்படின்னு சொல்லி என்ன செய்வாங்க பேதுரு சொல்றாரு. முதல்ல பயந்து ஒடுங்கி ஓடி ஒளிஞ்சுக்கிடுவாங்க. அதுக்கு மாத்திரம் இல்லை, ஏசப்பா சிலுவைக்கு போன பிறகு வீட்டுக்குள்ளே கூட கதவு பூட்டிட்டு என்ன செஞ்சாங்க, இருந்தாங்க சீசர்கள் பயந்து போய். அப்படி அவங்க வெளியே வர மாட்டேன்ட்டாங்க. அப்போ அப்படி பயந்து தான் கிடந்தாங்க எல்லாத்துக்குமே. ஆனால் பாருங்கள், ஏசப்பா சிலுவைக்கு போன பிறகு பரிசுத்தாவியானவர் ஊற்றப்பட்ட பிறகு பேதுருவும் யோவானும் கூட நடந்து வர்றாங்க, ஆலயத்துக்குள்ளே வராங்க, ஜெபாலயத்துக்குள்ளே வராங்க. அங்கே வந்து ஒரு முடவன் நினச்சி நான் தாயின் வயித்துல வர இருக்கும் போதே அவன் நினச்சி சப்பானியாக பிறந்தவன். அவன் கூட என்ன செய்யறான்னு கேட்டிங்கன்னா, அந்த இடத்துல வாசலில் உட்காந்துருக்கிறான். அந்த இடத்துல உட்காந்துருக்கும் போது அவங்கள தேவையான மூணாம் வசனத்தில் மூணாம் அதிகாரம் மூணாம் வசனத்தில் தேவாலயத்தில் பிரவேசிக்கும் போது பேதுருவும் யோவானும் அவனை கண்டு பிச்சை கேட்டாங்க. அப்போ பேதுரு யோவானும் அவனை உற்று பார்த்து எங்களை நோக்கி பார் என்றார்கள். அப்போ அஞ்சாம் வசனம் பிறகு அவன் அவர்களிடத்தில் ஏதாகிலும் கிடைக்கும் என்று எண்ணி அவர்களை நோக்கி பார்த்தான் பார்த்தான். அப்பொழுது பேதுரு சொன்னார், வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை, உனக்கு தருகிறேன், நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எழுந்து நட. இந்த இந்த வைராக்கியம், இந்த தைரியம், இந்த விசுவாசம் எப்படி வந்தது? பரிசுத்தாவினர் பெற்றுக்கொண்டதுனால தான் வந்துச்சு. பரிசுத்தாவினர் பெற்றுக்கொண்டதுனால சப்பானியை தர்மம் இருக்கும்போது இவனுக்கு எப்படியாவது இருந்துச்சு, இவனுக்குள்ள உற்று பார்க்காங்க, ஆவியானவர் வெளிப்படுத்துகிறாரு, இவனுக்குள்ள ஒரு பெரிய விசுவாசம் இருக்கிறத. அதனால சரி, நீ எழுந்து எங்கிட்ட பொண்ணு இல்லை, வெள்ளி இல்லை, ஒன்றும் இல்லை, அதனால இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால நினைச்சு எழும்பி நடன்னு சொன்னோன்னா அவன் சப்பானி எழும்பி நடந்து சொல்றதுக்கு பெரிய ஒரு அற்புதம். மிராக்கல். எல்லாரும் பார்க்குறாங்க, ஆச்சரியமா, வாசலில் உட்காந்து தர்மம் எடுத்துக்கிட்டு இருந்தான், பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தான் அப்படின்னு சொல்லி எல்லாம் ஆச்சரியப்படும்படியாக அங்கே பாருங்க, வீட்டு ஆலயத்துக்குள்ளே போகிறான். எட்டாம் வசனத்தில் வலது கை பிடித்து அவனை பிடித்து தூக்கி விட்டார்கள். உடனே அவனுடைய கால்கள் கரண்டு எல்லாம் என்ன செஞ்சு பலன் நடச்சுன்னு பைபிளை பார்க்குறோம். எட்டாம் வசனத்தில் அவன் குதித்து எழுந்து நின்று நடந்தான். நடந்து குதித்து தேவன் என்ன செஞ்சான், துதித்து கொண்டு அவர்களுடனே கூட தேவாலயத்துக்குள்ளே பிரவேசித்தான்னு சொல்லி போட்டுருக்க. சப்பானி வந்து இந்த யோவான் பேதுரு கூடயே ஆலயத்துக்குள்ளே போகிறான்னு சொல்லி வேதத்தில் பார்க்குறோம். அவன் நடக்கிறதையும் தேவனை துதிக்கிற ஜனங்கள் எல்லாரும் கண்டு தேவாலயத்தில் அலங்கார வாசலண்டையிலே பிச்சை கேட்டு உட்கார்ந்திருந்தானே இவன் தானே என்று அறிந்து அவனுக்கு சம்பவித்தது குறித்து மிகவும் ஆச்சரியப்பட்டு பிரமித்தார்கள்னு வேதத்தை பார்க்குறோம். அவங்க அவன் எழும்புறான், நடக்கிறான், குதிக்கிறான் அப்படிங்க. அப்போ அவ்வளோ பக்கம் வாசலை பிச்சை எடுத்துட்டு இருந்தவன் தானே, இவன் எப்படி இப்படி ஆயிட்டான் அப்படின்னு சொல்லி நினச்சிறாங்க, ஆச்சரியப்படுறாங்க. பதினொன்றாம் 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 வசனத்துல பிறகு குணப்பட்ட சப்பானி பேதுருவை யோவானை பற்றி கொண்டிருக்கையில் ஜனங்கள் எல்லாரும் பிரமித்து சாலமோன் மண்டபத்தில் எண்ணப்பட்ட மண்டபத்தில் அவர்களிடத்தில் ஓடி வந்தார்கள். ஓடி வந்து கேட்குறாங்க. பேதுரு அதை கண்டு ஜனங்களை நோக்கி, இஸ்ரவேலரே, இதை குறித்து நீங்கள் ஆச்சரியப்படுவது என்ன? நாங்கள் எங்கள் சுய சக்தியினாலாவது எங்கள் சுய பக்தியினாலும் இவனை நடக்க பண்ணினோம் என்று நீங்கள் எங்களை நோக்கி பார்க்கிறது என்ன? ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவர்களுடைய தேவனாகிய நம்முடைய பிதாக்களின் தேவன் நம்முடைய பிள்ளைகளாகிய இயேசுவை மகிமைப்படுத்தினார். அவரை நீங்கள் ஒப்பு கொடுத்தீர்கள். பிலாத்து அவரை விடுதலையாக்கினான் ஆக்க தீர்மானித்த போது அவனுக்கு முன்பாக அவரை மறுதலித்தீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி சொல்லிட்டு ஜீவாதிபதியை நீங்கள் கொலை செய்வீங்கன்னு சொல்லி ரொம்ப தைரியமாக எல்லாரும் முன்னாடி என்ன செய்கிறான் அவன் சொல்கிறான். சொல்லிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த நாலாம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா நாலாம் அதிகாரத்தில் வந்து அவன் பிரசங்கம் பண்ணும்போது அவன் நாலாம் அதிகாரம் நாலாம் வசனத்தில் அவன் வசனத்தை என்ன செஞ்சாங்க, கேட்டவர்கள் அநே அநேகர் விசுவாசித்தார்கள். அவர்கள் தொகை ஏறக்குறைய என்ன செஞ்சான், ஐயாயிரம் பேராக இருந்தாங்களாம். அவர் வசனத்தை போதிக்கிறாரு. அவர் வசனத்தை கேட்டவங்க ஐயாயிரம் பேர். அப்படி கூடினவங்க அவ்வளவுமே வசனத்தை என்ன கேட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை ஆண்டவர் அவங்களுக்கு கொடுத்துருந்தாரு. அந்த பேதுரு ஞா ஆவியில ஆவியானவரை பெற்றுக்கொண்ட பிறகு அவர் பிரசங்கம் பண்ணும்போது அவர் பக்கத்தில் அவ்வளோ பேரும் ஓடி நினைச்சாங்க, இழுத்து கொள்ளப்படுறாங்க. அவர் நிற்கிற இடத்துலலாம் ஜனங்கள் நினைச்சாங்க, திரளாக பெருகுறாங்க. அதான் கர்த்தருடைய பிள்ளைகளாகி நீங்கள் நாலாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனத்தில் போட்டிருக்குது, பதிமூணாம் வசனத்தில் ப போட்டிருக்கு. நான் பன்னெண்டு பதிமூணு வாசிக்கிறேன். அவரால் அன்றி வேறு ஒருவராலும் ரட்சிப்பு இல்லை. நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழெங்கும் மனுஷருக்குள்ளும் அவருடைய நாமமே அல்லாமல் வேறு நாமம் கட்டளையிடப்படவில்லைன்னு சொல்லி பிரசங்கம் பண்ணுறார் பாருங்க. பேதுருவும் யோவானும் பேசுகிறதை தைரியத்தை அவர்கள் கண்டு அவர்களை பற்றி படிப்பறிதா அறியாதவர்கள் பேதமை உள்ளவர்கள் அறிந்தபடினால் ஆச்சரியப்பட்டு அவர்கள் இயேசுடனே கூட இருந்தவர்கள் என்று அறிந்து கொண்டார்கள். இயேசுவோடு கூட இருந்தவங்க அப்படின்னு சொல்லி அறிகிறாங்க. அவன் பரிசுத்தாவினை பெற்றுக்கொண்ட போது தான் அவன் என்ன செய்கிறான், எல்லாம் சாட்சியாக எழும்புறான். அது மாத்திரம் இல்லை, பிரசங்கம் பண்ணும்போது அவன் வசனத்தை கேட்டு ஐயாயிரம் மக்கள் அவன் இருக்கிறது கூடி வராங்க. அப்படிப்பட்ட பாக்கியத்தையும் ஸ்லாக்கியத்தையும் கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிறார். தேவனுடைய பிள்ளைகளாகி நீங்கள் பரிசுத்தாவியினர் கண்டிப்பாக என்ன செய்யணும், பெற்றுக்கொள்ளணும். கர்த்தருடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் பரிசுத்தாவியினரை நம்ம என்ன செய்யணும், பெற்றுக்கொள்ளணும். அப்படிப்பட்ட பாக்கியத்தை கர்த்தர் என்ன செய்றாரா, தருவார் நமக்கு. அதனால் தேவனுடைய பிள்ளைகளாகி நீங்கள் வந்து பரிசுத்தாவியர் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி இருக்கவே கூடாது. பரிசுத்தாவியரை பெற்றுக்கொள்ளுங்க, அவரை துக்கப்படுத்தாதீங்க. பெற்றுக்கொண்டால் தான் பரலோகத்துக்குள்ள போக முடியும். இந்த பத்து கன்னிகளையும் நம்ம பார்க்குறோம்ல, பத்து கன்னிகளை பார்க்கும்போது அவங்க எல்லாரும் வருகைக்கு பார்த்து இருந்தாங்க. இன்னும் அஞ்சு பேர் தான் எடுத்துக்கொள்ளப்பட்டாங்க, அஞ்சு பேர் கைவிடப்பட்டாங்கன்னு வேதத்தில் பார்க்குறோம். இந்த அஞ்சு பேரும் கர்த்தருடைய அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டவங்க. ஆண்டவர் வருகைக்கு வரும்போது அவங்க அவங்க எடுத்துக்கொள்ளப்படுறாங்க. இந்த அஞ்சு பேர் என்ன செஞ்சாங்க, மிச்சம் அஞ்சு பேர் தூங்கிட்டாங்கன்னு சொல்லி வேதத்தில் பார்க்குறோம். அதனால் கர்த்தருடைய பிள்ளைகளாகி நீங்கள் அந்த தேவனுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. கர்த்தருடைய ஆவியானவரை பெற்றுக்கொள்ளுங்க. பரிசுத்தாவியானவர் வேண்டுதலை தேவ சமூகத்தில் காத்திருந்து பெற்றுக்கொள்ளுங்க. அப்படிப்பட்ட பாக்கியத்தை கர்த்தர் நமக்கு என்ன செஞ்சிருக்கார், வைத்திருக்கிறார். மாம்சமான யாவர் மேலேயும் நான் ஆவியை ஊற்றுவேன்னு சொன்ன தேவன் அப்படி அவருடைய ஆவியை ஊற்றுவார். தாகம் உள்ளவர்களே என்னிடத்தில் வாருங்கள் என்று சொல்லியிருக்கிறாரு. ஆண்டவரத்தில் தாகத்தோடு நீங்கள் போய் கேட்டீங்கன்னா ஆண்டவருடைய ஆவியானவரை நம்ம பெற்றுக்கொள்ளலாம். அதிகமாக ஜெபம் பண்ணுங்க. ஒரு நாள் ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரம், மூணு மணி நேரம், நாலு மணி நேரம் முடிச்சிடாமல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு நீங்கள் என்ன செய்யுங்க, நல்லா காத்திருந்து நல்லா ஸ்தோத்திரம் சொல்லி ஜெபம் பண்ணி பரிசுத்த ஆவியானவரே என்னை தாங்கப்பா, பரிசுத்த ஆவியானவரே என்னை நிரப்புங்க அப்படின்னு சொல்லுங்க. என்னை நிரப்புங்க ஆண்டவரே, என்னுடைய ஆவியினால் நிரப்புங்கய்யா, வல்லமையினால் நிரப்புங்கப்பா அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிங்கன்னா ஆண்டவர் நம்ம நிரப்பும்போது ஆண்டவரை பற்றி என்ன சொல் சொல்கிற கிருபையை தந்திருக்கிறாரு. இந்த நாட்களில் நம்ம பார்த்தாங்கன்னா செல்லில் அவங்க மெசேஜ் போகிறதெல்லாம் கூட ஒருத்தவங்க இன்றைக்கி வந்து நான் சர்ச்சையில் சொன்னாங்க. அதனால் நீங்கள் தான் சுவிசேஷம் சொல்ல போகணும்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் எம்எல்ஏ ஒரு வார்த்தை, நான் ஒரு நாள் மீட்டிங் போகும்போது எம்எல்ஏ என்ன சொன்னாங்கன்னா, கதவு பூட்டிட்டு நீங்கள் ஜெபம் பண்ணுங்க, ஜனங்கள் ரட்சிக்கப்படுவாங்க, எங்கே இருந்தாலும் ஜனங்கள் ரட்சிக்கப்படுவாங்க. ஏன்டா சுவிசேஷம் செல்ல முடியாத இடத்துக்கெல்லாம் அந்த வானொலி பெட்டிகள், அப்போ வந்து இப்போ வந்து இப்போ வந்து டிவி இருக்குல்ல, அப்போ வந்து அப்போவும் டிவி தான் எல்லா இடத்துலையும் இருக்கும். அப்புறம் ரேடியோ, சின்ன சின்ன பெட்டி ரேடியோ இருக்கும், அவங்க அங்கங்கே போய் வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் சின்ன சின்ன பெட்டியில் இதெல்லாம் ரேடியோலாம் உண்டு அப்போ. அப்போ அவங்க எங்கெங்கே இருந்தாலும் அவங்கவுங்க வீட்டில் சின்ன இருக்கும், வெளியூர்களில் வெளி மாநிலங்களில் அப்படி அந்த பெட்டி மூலயமா செய்தி என்ன எம்எல்ஏ செய்தி போகுமா கிராமங்க. அவங்க வந்து மீட்டிங்கில் கலந்துக்கொள்ள முடியாட்டாலும் அந்த மெசேஜ் அவங்களுக்கு அங்கே போய்கிட்டு இருக்குமா. அதனால தான் எந்த இடத்துலனாலும் எந்த மனுஷங்க போக முடியாத இடத்துல கூட அவருடைய வார்த்தை வார்த்தைகள் போய்கிட்டு இருந்துச்சான். அதனால் நம்மளும் இன்னைக்கு மெசேஜ் அனுப்புகிறோம், செல்லில் போகுது. ஆனால் நம்ம போக முடியாத இடத்துக்குலாம் செல்லு மூலிமா தேவனுடைய வார்த்தை போயிடும். அதனால் கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் இருந்த இடத்துல கதவை பூட்டிக்கிட்டு நல்லா ப்ரேயர் பண்ணும்போது கர்த்தருடைய வார்த்தைகளை கொடுக்கும்போது தே சுவிசேஷம் சொல்லி அனுப்பும்போது கண்டிப்பாக நம்ம போக முடியாத இடத்துக்குள்ள எப்பேற்பட்ட இடத்துக்குள்ளேயும் கூட என்ன செய்வாங்க, தேவனுடைய வார்த்தைகள் அங்கே போகும். எப்பயும் முடியாது, கல் இது கல் இவங்கெல்லாம் ரட்சிக்கப்பட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி இருந்தால் அவங்க குடும்பத்துக்குள்ளே யாரையோ தொடுவார். அல்லேலூயா. அவங்க குடும்பத்தில் அவங்க பிள்ளைகளை தொடுவார், ஒரு மனைவியை தொடுவார், யாரையும் மருமக்குமார்களை தொடுவாங்க, தொட்டு ரட்சிப்பார். அந்த வீட்டுக்கு ஜெபிக்கிற பிள்ளைகளை கர்த்தர் எழுப்பிடுவார். அதனால் அந்த கடைசி காலத்தில் இருக்கிறோம் எல்லாருமே மனம் திரும்பணும், எல்லாரும் ரட்சிக்கப்படணும் தான் ஆண்டவர் விரும்புகிறாரு. ஒருவர் கெட்டு போகிற சித்தம் இல்லை, அதனால் எல்லாரும் ரட்சிக்கப்படணும். அதனால் வீட்டுக்கு ஒவ்வொருத்தரையும் கர்த்தர் ஜெபிக்கிற பிள்ளைகளை எழுப்பி வச்சிருப்பார். அதனால் தேவனுடைய பிள்ளைகளாகி நீங்களும் நானும் ஜெபிக்கிறதுக்கு மறந்துடாதீங்க. ஜெபிக்க மறக்காமல் ஜெபத்திற்கு முக்கியத்துவம் கொடுங்க. கர்த்தர் இந்த ஜெபத்தின் நிமித்தம் நம்மளை என்ன செய்வார், ஆசீர்வதிப்பார். நம்மளுடைய ஜெபமும் நம்மளுடைய வேத வாசிப்பும் நம்மளுடைய சுவிசேஷமும் ஒரு நாள் என்ன செய்யாது, கீழே விழாது. அது அங்கே என்ன காரியமாக ஆண்டவர் அனுப்புகிறாரோ வசனத்தை அந்த காரியத்தை செய்து முடிச்சுட்டு தான் வரணும் தான் பைபிளில் போட்டிருக்குது, ஏசாயாவில் போட்டிருக்குது. அந்த காரியத்தை அது செய்து முடிச்சுட்டு தான் வருவான். அந்த ஐம்பத்தி அஞ்சாம் அதிகாரத்தில் போட்டிருக்கு ஏசாயாவில் கடைசியில் லாஸ்ட்டில். அதனால் கர்த்தருடைய பிள்ளைகளாக நீங்கள் நம்ம சுவிசேஷத்தை நம்ம செல் மூலியமாக அனுப்புனாலும் அனுப்பலாம். யாருக்காவது ஒரு ஆளுக்கு ஆண்டவருக்கு என்ன செய்வார், டச் பண்ணிக்கிட்டு தான் இருப்பார். யாரை நம்ம யாருக்கு நம்ம பார்க்க பார்க்க ஒரு செய்தியை பார்ப்போம், திடீர்னு ஒரு செய்தியில் கை வச்சுட்டு அவங்க செய்தியை கேட்டு வருவோம். அதே மாதிரி தான் தேவனுடைய வார்த்தைகளும் ஒவ்வொரு மக்களுக்கும் அனுப்பப்பட்டு இருக்குது. கர்த்தருடைய வார்த்தை அவங்க கேட்பாங்க, அவங்க கண்டிப்பாக ரட்சிக்கப்படுவாங்க. அது மாத்திரம் இல்லை, பரிசுத்த ஆவியை கண்டிப்பாக பெற்றுக்கொள்ளணும். அவர் ஆண்டவரை ஏற்றுக்கொள்கிறாங்க, அவர் காத்திருக்கிறாங்க, அப்புறம் பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்கிறாங்க. பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொண்டு அப்புறம் அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டு அந்நிய பாஷை வரங்களை பெற்றுக்கொள்கிறாங்க. அப்புறம் வசனத்தை போதிக்கிறாங்க, ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்படுறாங்க. அதனால பாருங்க, படிப்பறிவு இல்லாதவங்கன்னு சொல்லி அடுத்தவங்களாம் பார்த்து பிரமிக்கத்தக்க காரியங்களை இப்படி எப்படி வந்தாங்க, இவங்கெல்லாம் படிக்கவே இல்லையே எப்படி வந்தாங்க. கர்த்தர் பேதைகளை கொண்டு தான் என்ன சொன்ன ஞானிகளை வெட்கப்படுத்துவார். அதனால கர்த்தர் படிப்பறிவு இல்லாட்ட இல்லை, தேவனுடைய வார்த்தை சொல்ல தெரிஞ்சால் போதும். ஆண்டவர் கிரியை செய்கிறது ஆண்டவர் தான், ரட்சிக்கிறது கர்த்தர் தான், வழி நடத்துறது கர்த்தர் தான். அவங்களை நடத்துறது கடைசி வரைக்கும் முடிவு பண்ணி நம்மளை நடத்தி போகிறது ஆண்டவர் தான். நம்மளை கடமை ஒன்றுமே இல்லை. நம்ம அவர் சொன்ன வேலையை மட்டும் செஞ்சுட்டு நம்ம மட்டும் போய்கிட்டே இருக்க போயிருக்க வேண்டியதான். நான் கர்த்தருடைய பிள்ளைகளாகி நீங்கள் பரிசுத்தாவினர் பெற்றுக்கொள்ளுங்க. காத்திருந்து தேவசம் காத்திருந்து வாஞ்சியோடு தாகத்தோடு கேளுங்க. நல்லா ஜெபம் பண்ணுங்க, வேண்டுதல் எடுங்க, ஜெபம் பண்ணுங்க. அதனால் தேவனுடைய பிள்ளைகளாகி நீங்கள் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளுங்க, அந்நியபாஷ வரங்களை பெற்றுக்கொள்ளுங்க. அது மாத்திரம் இல்லை, தேவனுடைய வார்த்தை வசனங்களை போதிங்க. கர்த்தர் அப்படிப்பட்ட கிருபைகளை நம்ம எல்லாத்துக்குமே தந்திருக்கிறாரு. நம்ம தான் ஆண்டவர்கிட்ட கேட்டு பெற்றுக்கொண்டு அவருக்காக நம்ம ஏதாவது ஒரு காரியத்தை செய்யணும். அவர் நம்மளுக்கு தான், நம்ம மேலே தான் அந்த நம்பிக்கை வச்சிருக்கிறாரு. நம்மளை கொண்டு தான் அவர் பெரிய காரியங்களை செய்யணும்னு வச்சுக்காரு. நம்ம வந்து என்ன செய்யணும், இந்த உலகத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்த உலகத்தை மேன்மைப்படுத்தணும்னு நினைக்கக்கூடாது, உலக மனுஷங்களை புகழணும்னு நினைக்கக்கூடாது. கர்த்தருடைய சமூகத்தில் விழுந்து கிடப்போம். கர்த்தருடைய சமூகத்தில் விழுந்து கிடந்து தேவன் என்ன சொல்கிறான்னு கேட்டு அதன்படி நடப்போம். அப்படி நடக்கும்போது அவருடைய ராஜ்யம் கட்டப்படும். நம்மளும் பரலோக ராஜ்யத்துக்குள்ளே பிறகு கரங்களை பிடிச்சி கூட்டிகிட்டு போயிடுவார். அதனால் கர்த்தருடைய பிள்ளைகள் அப்படிப்பட்ட பாக்கியத்தையும் சிலாக்கியத்தையும் பெற்றுக்கொள்வோம். கண்களை மூடி நம்ம ஜெபிப்போம். எங்களை அன்பின் பரிசுத்தமுள்ள பரலோக தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. ஆண்டவரே, நீர் கொடுத்த நல்ல வார்த்தைக்காக நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. வார்த்தை பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும் தகப்பனே. ஆண்டவரே, சமூகத்தில் பிள்ளைகள் காத்திருக்கட்டும்பா. ஆண்டவரை காத்திருந்து முடியாத தகப்பனே ஸ்தோத்திரப்பா. இந்த பரிசுத்தாவினர் பெற்றுக்கொள்ளட்டும் தகப்பனே, அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, தைரியத்தை பெற்றுக்கொள்ளட்டும் ஆண்டவரே. தேவனே, இந்த அபிஷேகத்தை பிள்ளைகள் மேலே ஊற்றும் ஆண்டவரே. ஆண்டவரே, தே ஜீவாதிபதியை கொலை செய்தேன்னு சொல்லி பேதுரு தகப்பனை எழும்பி இறக்கமாக நின்னார் தகப்பனே. அந்த பா அந்த பாக்கியத்தை, இந்த கிருபையை நீர் உடைய பிள்ளைகளுக்கு நீ கொடுக்கும்படியாக நான் ஜெபிக்கிறேன். ஆசீர்வதியும் ஆண்டவரே. அவங்க வசனங்களை சொல்லும்போது ஐயாயிரம் மக்கள் ரட்சிக்கப்பட்டாங்க, மூவாயிரம் மக்கள் ரட்சிக்கப்பட்டாங்க, கர்த்தருடைய வசனத்தை விசுவாசித்தாங்க அப்படின்னு நாங்கள் பார்க்குறோம் ஆண்டவரே. அப்படிப்பட்ட கிருபையும் பாக்கியத்தை நீ உடைய பிள்ளைகளுக்கு எங்களுக்கு வைத்திருக்கிறீர். அதுக்காக நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. எங்களுக்கு கிடைக்கப்பட்ட நாட்களில் நேரங்களில் தகப்பனே, இந்த நேரங்களை நாங்கள் வீணாக்காதபடி கர்த்தாவே, உங்களுடைய வார்த்தை எப்படியாவது நாங்கள் தகப்பனே நாங்கள் அனுப்பி கர்த்தாவே ஸ்தோத்திரம். அந்த வார்த்தை நிமித்தம் நீ நிறைய ஜீவன் பெற வைக்கிறீர் தகப்பனே. ஆண்டவரே, மக்கள் பார்க்குறவங்களுக்கு அது ஜீவன் ஜீவனை கொடுக்கிறீர் கர்த்தாவே, விசுவாசத்தை கொடுக்கிறீர் ஆண்டவரே, நம்பிக்கையை கொடுக்கிறீர் ஆண்டவரே. அப்படிப்பட்ட பாக்கியத்தை கிருபையை நீ தந்து ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்துகிறோம், எங்களை வெறுமையாக்குறோம். என் தகப்பனுடைய நாமம் இதில் மகிமைப்படட்டும். ஆசீர்வதிங்கப்பா, கிருபை சூழ்ந்து கொண்டு இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழுவதுமே அவர் நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென், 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 ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.